பேசிட்டு இருக்கும்போதே பூமி தூங்கிடுறா. அதனால சாரதாவும் பூர்ணியும் அவளை டிஸ்டர்ப் பண்ண வேணான்னு ரூமை விட்டு வெளில வராங்க. அதுக்கப்புறம் ககன், நான் இந்த துணி பேகை உள்ளே வச்சுட்டு வரேம்மா, நீங்கள் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போறாரு. உள்ளே போனவர் ஏக்கத்தோட நின்றுட்டு இருக்காரு. பூமி கண்ணை திறந்து பார்க்க மாட்டாளா, பேச மாட்டாளான்னு ஏக்கத்தோடயே நின்றுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் தான் கையில் இருந்த குங்குமத்தை எடுத்து பூமிக்கு வைக்கிறதுக்காக போனவர் ஏதோ தடுக்க உடனே அந்த குங்குமத்தை என்ன பண்ணுறது எப்படி வைக்கிறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கும்போது அந்த பெட்டுக்கு ஆப்போசிட்டில் மேலே கண்ணாடி இருக்குது. அந்த கண்ணாடியில் போய் பூமியோட ஃபேஸுக்கு நேராக அந்த ரெண்டு புருவத்துக்கு மத்தியில் வர மாதிரி அங்கே கண்ணாடியில் பொட்டு வச்சு அழகு பார்க்குறாரு. அம்மா நீ இங்கே இருந்து பூமியை பார்த்துக்கோ, நானும் பூர்ணியும் வீட்டுக்கு போகிறோன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அங்கே சாரதா பூமிக்காக பணிவிடை செய்கிறாங்க. பூமி கண்ணு கலங்குறா. ஏமா கண் கலங்குற அப்படின்னு சாரதா கேட்க, நீங்கள் என் அம்மா மாதிரி எல்லா வேலையும் செய்கிறீங்க ஆண்டி அப்படின்னு சொல்ல, என் பையனோட உயிரையே நீ காப்பாற்றிருக்க, உனக்கு என்ன செஞ்சாலும் நன்றி கடன் தீராதுமா அப்படின்றாங்க. இதெல்லாம் என் கர்மம், எல்லா திங்ஸும் நானே தூக்கிட்டு வர வேண்டியதாக இருக்கு. அவ சாவுக்கு மாலை போடலாம்னு நினச்சேன், கடைசியில் அவள் ட்ரெஸ் எல்லாம் தூக்கிட்டு வர மாதிரி ஆயிடுச்சே அப்படின்னு புலம்பிக்கிட்டே அபூர்வா சரத்சந்திராவோட ஹாஸ்பிட்டலுக்குள்ள நுழையிறாங்க. அங்கே சாரதாவை பார்த்துட்டு சரத்சந்திரா, அபூர்வா நீ என்ன பண்ணுவியோ எனக்கு தெரியாது, என் பொண்ணு பக்கத்தில் அந்த அசிங்கம் உட்காந்துன்னு இருக்கு, அதை எப்படியாவது இங்கிருந்து விரட்டு அப்படின்னு சொல்ல, நீங்க கொடுத்த வாய்ப்பை நான் தவற விடுவேனா மாமான்னு மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டு சந்தோஷமா உள்ள போறாங்க. என்ன சாரதா இங்கே டேரா போட்ட போல இருக்கு அப்படின்னு சொல்ல உடனே சாரதா பயந்துக்கிட்டு எந்திரிச்சு நிற்கிறாங்க. என்ன அப்பாவித்தனமா மூஞ்ச வச்சிட்டு இருக்கா, என் நாத்தனாரோட வாழ்க்கையை கெடுத்தது பத்தாதுன்னு இப்போ இந்த பொண்ணோட வாழ்க்கையை வேற கெடுக்க வந்திருக்கியா? நீ ஒன்று பெத்து வச்சிருக்கியா, உன் அருமை புத்திரன் உலகத்திலே இல்லாத தாய்கிட்ட பாசமா இருக்கிற மாதிரி இந்த உலகத்துக்கு வெளிச்சம் போட்டு அப்பப்போ காட்டிட்டு இருப்பானே, அப்படி ஒரு அப்பாட்டக்கரா நீ? ஆமா, புருஷன் இல்லாம நீ எப்படி ரெண்டு பசங்களை கரையேத்துன? உனக்கு அந்த அளவுக்கெல்லாம் அறிவு இல்லையே. ஆமா, உனக்கெல்லாம் அறிவு இருக்கணும்னு என்ன அவசியம், அழகு இருக்குல்ல அப்படின்னு சொல்ல, எப்பவுமே என்ன தவறான கண்ணோட்டத்திலேயே பார்த்து பார்த்து என்னை அசிங்கப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்ல, ஆமா தவறு செய்கிறவளை தான் அசிங்கமாக பேசுவோம் அசிங்கப்படுத்துவோம் அப்படின்னு சொல்ல சாரதா அழுதுட்டு இருக்கும்போது அந்த சவுண்டை கேட்டு பூமி எந்திரிக்கிறா. ஆன்ட்டி ஏன் அழுவுறீங்க ஏன் அழுவுறீங்க அப்படின்னு கேட்க, அவ செஞ்ச பாவத்தையெல்லாம் சொல்லி காட்டினதுனால நீலி கண்ணீர் வடிச்சிட்டு நிற்கிறா அப்படின்னு அபூர்வா சொல்ல, ஒரு பாவமே பாவத்தை பற்றி பேசுறதை கேட்கும்போது நாராசமா இருக்கு அப்படின்னு பூமி சொல்ல, என் புருஷன் நிறைய செலவு பண்ணி உன்னை மகளா நினைச்சி காப்பாத்தினாருல்ல, இவ காத்துப்பட்டு பொட்டு நீ போயிட்டீன்னா என்ன ஆகுறது அப்படின்னு அபூர்வா கேட்க, உன்னை யார் இங்க வர சொன்னது அப்படின்னு பூமி கேட்க, உங்க அப்பா தான் இந்த பாவத்தை இங்கிருந்து அனுப்ப சொன்னார், அதுக்காக தான் வந்து இதுகிட்ட பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல அழுதுகிட்டே போயிடுறாங்க சாரதா அங்கிருந்து. சாரதா வெளியில போன உடனே சரத்சந்திரா உள்ள வராரு. பூமி அழுவுறத பாக்குறாரு. ஏமா அழுவுற அப்படின்னு கேட்டதுக்கு, ஆன்ட்டி போயிட்டாங்க அங்கிள், என்னை நல்லா பார்த்துக்கிட்டாங்க, எனக்கு நல்லா சேவை பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்ல, அவங்க யார் உனக்கு சேவை பண்றதுக்கு, நாங்கள் இருக்கோம், அபூர்வா இருக்கால அப்படின்னு சொன்ன உடனே பயங்கர ஷாக் ஆகுது அபூர்வாக்கு. ஐயோ மாமா, என்ன ஒரு ட்விஸ்ட்டை கொடுத்துட்டு இருக்க, சாக கிடக்கிறவளுக்கு நான் பணிவிட செய்யணுமா? இது முன்னாடியே தெரிஞ்சிருந்தா கையை வலிக்குது காலை வலிக்குதுன்னு ஏதாவது சாக்கு போக்கு சொல்லி வீட்லயே இருந்திருப்பனே மனசுக்குள்ளே புலம்பிட்டு இருக்கும்போது அபூர்வா ஆண்டிக்கு இதெல்லாம் தெரியாத அங்கிள் அப்படின்னு சொல்ல, ஏன் அபூர்வா ஒரு தாயின்றதை மறந்துடுவாளா? அவ உனக்கு ஒரு தாயின்னு நான் உன்ன சொல்லியிருக்கேன் இல்லம்மா, அவளை அம்மானு கூப்பிடு, அப்படி கூப்பிட பிடிக்கலன்னா சித்தின்னு கூப்பிடு அப்படின்னு உடனே ஷாக்கு மேலே ஷாக்காக கொடுக்குறாரு அபூர்வாக்கு. இல்லை அங்கிள், எனக்கு வாந்தி வந்துச்சுன்னா சாரதா ஆண்டி கையிலேயே பிடிப்பாங்க அப்படின்னு சொல்ல, அபூர்வா முந்தானையில பிடிப்பாமா அப்படின்னு சொன்ன உடனே பூமிக்கோ வா மகளே தொக்க மாட்டிக்கிட்டியா அப்படின்ற ஒரு பார்வையை பார்க்கறா அபூர்வாவை. இங்க பாரு அபூர்வா, நீ செய்யற பணிவிடையில இந்த பூமிக்கு வேற யாருமே ஞாபகம் வரக்கூடாது சரியா அப்படின்னு ஆர்டர் போட்டுட்டு அங்கிருந்து சரத்சந்திரா கிளம்புறாரு. பூமி அபூர்வாவை முறைச்சிக்கிட்டே இருக்கா. ஏ என்னடி, எதுக்காக என்ன முறைச்சிக்கிட்டே இருக்க அப்படின்னு கேட்க, அது ஒன்றும் இல்லை மம்மின்றா. என்னது மம்மியா? யாரடி உனக்கு மம்மி? நீங்கள் தான் எனக்கு மம்மி, அப்பா சொல்லிட்டு போனார் இல்லை அப்படின்னு சொல்லும்போது, நான்லாம் உனக்கு மம்மியா இருக்க முடியாது, அப்போ நான் உங்ககிட்ட கோச்சிக்கிட்டேன் போ, நான் தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தூங்குற மாதிரி ஆக்ட் பண்ணுறா. இவ தூங்குறாளேன்னு சொல்லிட்டு அபூர்வா அங்கே இருக்கிற தலகாணி எடுத்துட்டு வந்து எப்படியாவது கழுத்தை நச்சு கொன்னுடலான்னு சொல்லிட்டு கிட்ட வரும்போது அப்படியே சடான்னு முழிக்கிறா பூமி. என்ன உன் வேலையை நீ ஆரம்பிச்சிட்டியா? ஆமாடி, நீயும் நானும் மட்டும்தான் இங்கே இருக்கோம், என்னை பார்த்தா உனக்கு பயமா இல்லை அப்படின்னு கேட்க, இல்லையே எனக்கு பயமா இல்லையே, அங்கே பாரு கேமரா இருக்கு, லேட்டஸ்ட் டெக்னாலஜி, நம்ம பேசுறது கூட அது ரெக்கார்ட் பண்ணும் அப்படின்னு சொல்ல தூக்கி வாரி போடுது அபூர்வாக்கு. உடனே அபூர்வா சுதாரிச்சுக்கிட்டு அப்படியே வழிய செல்லுமா அப்படின்னு கேட்க, மம்மி எனக்கு பால் வேணும் மம்மி, அங்கே காஃபி இருக்குது அது ஊற்றி தர சாப்பிடு அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை எனக்கு பால் தான் வேணும்னு சின்ன குழந்தை மாதிரி அடம் பிடிக்க, நான் பாலுக்கு எங்கடி போவேன் அப்படின்னு கேட்க, அது உன் வேலை அபூர்வா, நீ எங்கே வாங்குவே எப்படி வாங்குவே எனக்கு தெரியாது, ஆனால் எனக்கு இப்போ பால் வேணும், அது உன் வேலை, நீ போய் வாங்கிட்டு வா அப்படின்னு ஆர்டர் போடுறா பூமி. கேமரா அங்கே எமனா இருக்கிறதுனால அபூர்வாக்கு போய் பால் வாங்கிட்டு வந்து குடிக்க வைக்கிறா. அதுக்கப்புறம் எனக்கு தூக்கம் வரல, அங்கே இருக்கிற ஆரஞ்சு பழத்தை உரிச்சு கொடு, அப்போ வேணா தூக்கம் வருதான்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்ல, என் கர்மம் இதெல்லாம் உனக்கு செய்ய சொல்லி அந்த ஆள் என்னை இங்கே விட்டுட்டு போயிட்டாரு அப்படின்னு கரிச்சி கொட்டிக்கிட்டே அந்த பழத்தை உரிச்சு கொடுக்குறா. அந்த பழத்தை சாப்பிட்டுட்டு அந்த தோலை அப்படியே துப்பும் போது அபூர்வா கையை இழுத்து துப்பிடுறா பூமி. அதை பார்த்த உடனே அபூர்வாவுக்கு கொமட்டிக்கிட்டு வருது. ஓடி போய் டாய்லெட்ல கொட்டிட்டு கையை கழுவிட்டு வராங்க. மம்மி எனக்கு தலை வலிக்குதே, கொஞ்சம் மசாஜ் பண்ணி விட்டேன்னா நான் தூங்கிடுவேன் அப்படின்னு சொல்ல, வேற வழி இல்லாமல் மசாஜ் பண்ணுறா. நீ நிறைய மசாஜ் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கோ அப்படின்னு கேட்க, ஆமாடியே உன் அப்பனுக்கு செஞ்சு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னு கரிச்சி கொட்டுறாங்க. அபூர்வா ஒவ்வொரு வேலையும் செஞ்சு முடிச்சு சோஃபாவில் உட்காரும் போது அவங்கள உட்கார விடாமல், மம்மி இப்போ எனக்கு கால் வலிக்கிற மாதிரி இருக்குது, கொஞ்சம் கால் அழுத்தி விட்டேன்னு வச்சுக்கோ நிம்மதியாக நான் தூங்கிடுவேன் போல இருக்குது அப்படின்னு சொல்ல, ஆமாடி இது ஒன்று தான் குறைச்சல் எனக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்து கால் அழுத்தி விடுறாங்க. என்னையா கால் அழுத்தி விடுன்னு சொல்கிற?
இருடி இருடி, நான் யாரும் உனக்கு பின்னாடி காட்டுறேன்னு சொல்லிக்கிட்டே கால் அழுத்தி விடுறாங்க. சரத்சந்திரா செர்ரி கிட்ட பூமிக்காக ரூம் அரேஞ்ச் பண்ணுன்னு சொன்னா ரொம்ப சந்தோஷமா செர்ரி அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காரு. இங்க ககன் வீட்லயும் ககனும் அவங்க தங்கச்சி பூர்ணியும் ரெண்டு பேருமே பூமிக்காக ஒரு ரூமை அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. செர்ரிக்கு ஒரு டவுட் வருது, ரூம் எப்படி இருக்கணும்னு டைரக்டாகவே நம்ம வந்து பூமி கிட்ட கேட்டுட்டு அரேஞ்ச் பண்ணலாம் சொல்லிட்டு அபூர்வாக்கு செர்ரி கால் பண்ணுறாரு. அபூர்வா, என்னடா பூமி எப்படி இருக்கா அத்தை அப்படின்னு கேட்க, அதை கேட்கறதுக்கு இதுதான் நேரமா, அவளுக்கு என்ன நல்லா தான் இருக்கா, நல்லா தின்னுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்ல, இல்லை மாமா ஃபோன் பண்ணி கேட்க சொன்னார் அத்தை அப்படின்னு. ஓ அவருக்கு என்ன, அவர் கேட்க தான் சொல்வார், அவள் நல்லா தான் இருக்கா, நான் தான் இருக்கேனே பார்த்துக்கிறதுக்கு. இல்லை அத்தை பூமிக்கிட்டே டைரெக்டாக பேச சொன்னார் அத்தை அப்படின்னு சொல்ல, ஓ இது வேறவா, இரு தரேன் அப்படின்ட்டு பூமி கிட்ட எடுத்துகிட்டு வந்தா பேசு சரி பேசுகிறான் அப்படின்னா, என் கை ஃப்ரீயாகவே இல்லை அப்படின்னு சொல்ல, ஏன்னா அவள் ஆப்பிள் சாப்பிட்டுட்டு இருக்கா. சரி காதில் வைக்கிறாங்க அபூர்வா. சொல்லு சரி அப்படின்னு கேட்க, மாமா உனக்காக ரூம் அரேஞ்ச் பண்ண சொல்லியிருந்தாரு, உனக்கு எப்படி இருக்கணும்னு சொல்லு நான் அரேஞ்ச் பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல, இல்லை சரி நான் அங்கே வரல, நான் சாரதா ஆண்டி வீட்டுக்கு தான் நான் போகிறேன் அப்படின்னு சொல்ல, அபூர்வாவோட மைண்ட் வாய்ஸ், அப்பாடா போய் தொலை, நல்ல முடிவு தாண்டி எடுத்திருக்க, இல்லைன்னா என் மாமா உன்னை கூட்டிட்டு வந்து உனக்கு பணிவிட செய்யுன்னு என் உயிரை வாங்குவார். அந்த சரத்சந்திரா ஒத்துக்குவாராடா பூமியை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வரதுக்கு அப்படின்னு சாரதா ககன் கிட்ட கேட்க, ககன் சொல்றாரு, அவரை கேட்டுக்கிட்டா நம்ம வீட்டுக்கு அவ முதல் முதல்ல வந்தா, அவர் யாருமா நம்மளுக்கு பர்மிஷன் கொடுக்கறதுக்கு, நாம கூட்டிட்டு வரோம்னு கான்ஃபிடென்ட்டா இருக்காங்க. அபூர்வாவோட சித்தி ஃபோன் பண்றாங்க அபூர்வாக்கு. அபூர்வா என்ன பண்ண, அவளை க்ளோஸ் பண்ணிட்டியா, கழுத்தை நெரிச்சு கொன்னியா, இல்ல தலகாணி வச்சு நசுக்குனியா அப்படின்னு கேட்க, சித்தி இது உனக்கு ஓவரா இல்லை அப்படின்னு அபூர்வா கேட்க, இல்லை பாம்பு கிட்டேயே கீரையை விட்டுட்டு வந்திருக்காங்களே அதனால தான் கேட்டேன் அபூர்வா அப்படின்னு சொல்ல, நீ பேசுறதெல்லாம் எங்க ரெக்கார்ட் ஆகுது மகளே அப்படின்னு சொன்ன உடனே டக்குன்னு கட் பண்ணிடுறாங்க சித்தி. இன்னைக்கு எபிசோடு ரொம்ப அருமையா இருந்தது. அதாவது பூமி அபூர்வாவை டார்ச்சர் பண்ற ஒவ்வொரு சீனுமே ரொம்ப அருமையா இருந்தது. டைம் கிடைச்சதுன்னா இன்னைக்கு எபிசோட மறக்காம பாருங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே மிக்க நன்றிங்க.